ஹாய், நான் மேகலா. தொழிலில் இருக்கிற தடைகள்லாம் நீங்கி தொழிலில் வெற்றி பெறுறதுக்கு வராகி அம்மா வழிபாடு செய்யணும். இந்த வழிபாடை 2024 ஜூலை மாதம் 17ஆம் தேதியில் இருந்து 2024 அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வரைக்கும் உள்ள புதன்கிழமை எல்லாமே இந்த வழிபாடை செய்யணும். புதன்கிழமை அன்னைக்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கணும். காலைல எந்திரிச்சதில் இருந்து நைட்டுக்குள்ளே எப்போ உங்களுக்கு பசுமாட்டை பார்க்குறீங்களோ அப்போ அகத்திக்கீரை கொடுத்துக்கலாம். தீபம் ஏற்றுறதுக்கு ஒரு கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண்ணில் செஞ்ச கிண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா எடுத்துக்கிட்டு அதில் கருப்பு கல் உப்பை பரப்பிக்கணும். அந்த கல் உப்புக்கு மேலே ஒரு தாம்பலம் வச்சு அந்த தாம்பலத்தில் மஞ்சள் கலந்த பச்சரிசி நிரப்பணும். அதாவது அச்சதை பரப்பி அதற்கு மேலே வட்டமாக 5 வெற்றிலை வைக்கணும். காம்பு உள்ளே இருக்கிற மாதிரி 5 வெற்றிலையை வச்சுட்டு அதற்கு மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு இழுப்பெண்ணெய் ஊற்றி மஞ்சள் திரி போட்டு தீபம் ஏற்றணும். இந்த தீபத்தை தொடர்ந்து புதன்கிழமை புதன்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்தம் இல்லைன்னா மாலை 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளே ஏற்றி வழிபாடு செய்து வந்தால் தொழிலில் வெற்றி கிடைக்கும். எல்லோருக்கும் Varahi அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.